வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் தனியாக ரெண்டல் கொடுக்கலாம், மாடிலையும் ரெண்டல் கொடுக்கலாம். இதிலிருந்து ரயில்வே ஸ்டேஷன் நூறு மீட்டர் தான், ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ரயில்வே கேட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரெண்டு சென்ட் Land ஏரியாவில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஒரு ரெண்டு சென்டில் ஒரு இப்படி ஒரு வீடு கட்டலாமா அப்படிங்கிறதுக்கு வித் கார் பார்க்கிங்கோட இந்த வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பக்கம் கேட் வச்சு கார் பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சூப்பராக ஒரு கார் நிப்பாட்டிக்கலாம், ரெண்டு பைக்கு நிப்பாட்டிக்கலாம். செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரெண்டல் பர்பஸ்க்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் சொந்தமாக இருக்கனாலுமே இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் தெரு, தென் பக்கம் ரோடு, ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு, வடக்கு பக்கம் ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கம் பாதையோட இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டையும் சேர்த்து ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. சேஃப்டிக்காக கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென்பக்கமாக ஒரு ஆள் ஒரு ஆள் நடந்து வர்ற மாதிரி ஒரு கேட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் கீழே மோட்டார் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வீடாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் சொந்தமாக இருந்துக்கிட்டு மாடியில் ரெண்டல் கொடுக்கலாம், அல்லது ரெண்டையுமே ரெண்டல் கொடுக்கலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் பெரிய ஸ்பேசியஸான ஹால். வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க கிரவுண்ட் ஃப்ளோருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு புறவாசலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது பின்னாடி உள்ள ஸ்ட்ரீட்டில் போய் ஜாயின் பண்ணும். இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் சின்ன பெட்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் அதில் இருக்குது. கிச்சன் ஒட்டியே பின்னாடி ஒரு புறவாசலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்துடும். பாத்ரூமுக்கு மேலே ஸ்டோரேஜுக்காக கொஞ்சம் பிளேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் ஏரியாலே ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். வித் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டோட கிச்சன். கிச்சன் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் இந்த கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கிச்சன்லேயே பின்னாடி உள்ள புறவாசல் அந்த பக்கம் உள்ள ஸ்ட்ரீட்டில் ஜாயின் பண்ணுது. ஸோ ரெண்டு பக்கம் தெருவோட இந்த வீடு வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. லோன் அவைலபிள் இருக்குது. நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீட்டுக்கு வெளியில் தனியாக வெளியில் ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தனியாக ரெண்டல் கொடுக்கலாம், ரெண்டு ஃபேமிலியாகவும் இருந்துக்கலாம். மாடியில் உள்ள ஒரு சிட் அவுட், சைடில் உள்ள வாலில் கிளாஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷனும் வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஹாலோட சைஸ் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. செங்கோட்டையில் மெயினான ஏரியாவில் நல்ல வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இதில் சிம்பிளாக ஒரு பூஜை ரூம் மாதிரி வச்சுருக்கலாம். அடுத்து வீட்டோட கிச்சன், இது பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் இருந்தே அடுத்த பெட்ரூமுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சின்ன பாதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியில் செப்பரேட்டாகவும் ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மெயினான ஏரியாவில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒட்டி அமைஞ்சிருக்குது. வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.